Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல அக்கார அடிசல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அக்கார அடிசல் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் பொங்கல் பச்சரிசி, கால் டம்ளர் வறுத்த பாசிப்பருப்பு, ரெண்டையும் நல்லா கழுவியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அக்கார அடிசல் செய்யறதுக்கு நாலு டம்ளர் காய்ச்சி ஆறிய பால் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒலை காயட்டும். ஒலை நல்லா காஞ்சிருச்சு. அரிசியுமே அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதை நம்ம உலையில போட்டுக்கலாம். கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அப்பதான் ரொம்ப பொங்கி வராது. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுடலாம். சவுண்டு வரட்டும். ஒரு சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குக்கர்ல அரிசி வெந்துகிட்டு இருக்கு. நம்ம இப்ப பாகு காய்ச்சிக்கலாம். இந்த கிளாஸ்க்கு மூணு கிளாஸ் வெல்லம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதும். பாகுபதம்லாம் இதுக்கு பார்க்க தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிருச்சு. திறந்து பார்க்கலாம். அரிசி நல்லா கொலையா வந்திருக்குது. லேசா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
வெள்ளைப்பால் ஊற்றி நல்லா கிளறியாச்சு. இப்போ அடுப்பில் வைக்கலாம். அடுப்பு சிம்ல இருக்கட்டும். பால் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பச்சை கற்பூரம் பிஞ்சளவு போட்டுக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, வெள்ளைப்பாகு, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு நல்லா கிளறி கொடுத்தாச்சு. அடுப்பை சிம்ல வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான தித்திப்பான அக்கார வடிசல் ரெடி. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்குறப்ப இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
महागणाधिपतये नमः।
குட்டிமா, எப்படிமா இருக்கு? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
ம். நல்லா இருக்கு.
சரி, thank you. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.
Thank you, friends.